அடடா, என்ன பசு இப்படி ஆயிடுச்சு? காவேரி அடித்த உங்களுக்கே வந்து கை வலிக்குது அப்படின்னா அடி வாங்கின கைப்புள்ள பசுபதிக்கு எப்படி இருக்கும்? இனிமேல் இருக்குது பெரிய சம்பவம். பசு சும்மா போக மாட்டார், வாசலில் நின்று ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு தான் போயிருக்காரு. விஜய்கிட்ட வந்து என் புள்ள எங்கே இருக்கான், அவனை மீட்டுட்டு உங்களை வச்சுக்கிறேன்டா அப்படிங்கிற மாதிரி வந்து அவரோட மைண்ட் செட்டு. கண்டிப்பாக வந்து ராகவை மீட்டிட்டு கொஞ்ச நாள் அமைதியாக இருந்துட்டு மறுபடியும் அவரோட வேலையை ஆரம்பிப்பார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பசுபதியை இன்றைக்கி செம்மையாக செமத்தையாக வச்சு விஜய் காவேரி செஞ்சு விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பக்கத்தில் நம்ம குமரன் இப்போல்லாம் சும்மா பயங்கரமாக ஸ்கோர் பண்ணுறாருங்க. பசு வந்து என்ன பண்ண, நம்ம நிவின் குமரன் வந்து சகல சகல பிரதர் என்கிட்ட ஃபோனை கொடுங்க அப்படின்னு வாங்கினார். என்ன ஆச்சு அப்படின்னா, பசு கங்காட்ட போய் சாரி கங்கா, என்னை மன்னிச்சிரு, என்னை பார்த்து பயப்படாத, நான் வந்து அவ்வளோ பெரிய ஆள்லாம் இல்லை அப்படின்னு போய் சொல்லு, கங்கா உன்னை பார்த்தா பயந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அதே மாதிரி போய் கங்கா என்னை பார்த்து நீ பயப்படாதம்மா, நான் அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது ம் அப்படின்னு சொல்லிட்டு பசு சொன்னது, குமரன் வந்து சூப்பர் அப்படின்னு சொன்னது எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப குமரனோட கேரக்டர் இப்போ சூப்பராக வந்து கொண்டு வர்றாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து கலக்கிட்டு இருக்காரு நம்ம குமரன். அது மட்டும் இல்லாமல் வந்து இன்றைக்கி பயங்கரமாக வந்து காவேரி காவேரிக்கு விஜய் கால் பண்ணே, சொல்லுங்க என்னங்க கால் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, ஒன்றும் இல்லை, டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக இருக்கான்னு படிச்சு பாரு அப்படின்னா, ஆ கரெக்டாக இருக்குங்க படித்து பார்த்தேங்க அப்படின்னு சொல்லி காவேரி சொன்னேன். சரி சரி, இப்போ பல்லார்னு ஒரு அறை விடு. என்னங்க சொல்கிறீங்க, நான் அரைஞ்சிருவேங்க நீங்கள் சொல்கிறீங்கன்னு அப்படின்னா, ஆ நான் இருக்கும்போது உனக்கு என்ன அப்படின்னு சொன்னோன்னே வந்து பலார்னு ஒரு அறை விட்டா முடியல. பசு அப்படியே கெத்தாக நின்றுட்டு இருப்பார். அம்மா நீ அடிக்கிறியா அப்படின்னா சாரதா ஆத்தி என்னைய ஆளை விடுங்கடா அப்படின்ற மாதிரி அது ரியாக்ஷன். ஆ சூப்பருங்க, நல்லா இருந்தது, பயங்கரமாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும் இன்றைக்கி எபிசோடு வந்து. ஆனால் டல்லாக போச்சு அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா ஒரே இதில் வந்து முடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது. ஆனால் விஜய் காவேரி ரெண்டு பேருமே சூப்பராக வந்து ஸ்கோர் பண்ணிட்டாங்க அப்படின்னு நான் வந்து பதிவு பண்ணுறேன். நல்லா இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. அது நாளைக்கு எபிசோடு தான் தரமாக இருக்கும். ஏன் அப்படின்னா பசு விஜய் நிவின் குமரன் பசுவை மீட் பண்ணுவாங்களா அப்படின்றது எனக்கு டவுட்டு தான். மீட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். லொக்கேஷன் அனுப்பி விட்டு அவங்க போயிடுவாங்களா இருக்குமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி நடந்தால் தான், நேர்லலாம் இருந்தால் பசு வச்சு செஞ்சு விட்டுவார்.
அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? பசு சும்மா வர மாட்டார் ஐயா, ஆளோட தான் வருவார். அதனால் வந்து அவங்க கிளம்பிடுவாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. கிளம்புறது தான் நல்லது அப்படிங்கிறது என்னோடய பாயிண்ட்டும் கூட. ஆனால் காவேரி இன்னைக்கு பல்லார் பல்லார் பல்லார்னு அடி வெளுத்து விட்டாங்க பசுபதியை. அதுக்கெல்லாம் சேர்ந்து வாங்குவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. இதுக்கு முன்னாடி பண்ணதெல்லாம் விடுங்க, இனிமேல் இப்போ பயங்கரமாக வச்சு செஞ்சு விட்டார் நம்மளோட விஜய். அதுக்கு கண்டிப்பாக வந்து பழி வாங்குறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. பார்ப்போம் சரிங்களா? சூப்பருங்க, நல்லா போயிட்டுருக்கு மகாநதி. இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி சூப்பராக கொண்டு போகணும் அப்படின்னு நம்ம டைரக்டருக்கு ஒரு ரிக்வெஸ்ட்டை வச்சுட்டு, நம்ம ரைட்டருக்கு நல்லா நல்லா டைலாக்லாம் கொடுக்குறீங்க, கொடுங்க, இன்னி கொடுங்க அப்படின்னு ஒரு ரிக்வெஸ்ட்டை வச்சுட்டு சூப்பரான விஷயங்கள்லாம் பண்ணுங்கள், நிறைய நிறைய விஷயங்கள் பண்ணுங்கள் அப்படின்னு நம்மளோட சைட்லேருந்து ஒரு பதிவு பண்ணிவிட்டு அவ்வளோ அழகாக இருந்துச்சு இன்றைக்கி எபிசோடு அப்படிங்கிறது மட்டும் நமக்கு நல்லா இருந்தது, சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிறது. ராகினி வரலையே அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் மன வருத்தங்க. ராகினி வந்திருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். ராகு எப்பா எப்பா எதுக்குப்பா இதெல்லாம் பண்ணுறீங்க, அதெல்லாம் வேணாப்பா, ம் இதெல்லாம் உங்ககிட்ட நம்ம பண்ணக்கூடாதுப்பா அப்படின்னு அது வந்து அப்பப்போ டைலாக் சொல்லிக்கிட்டு இருக்கும்ல, அதை காணோம், அதுதான் மிஸ்ஸிங்.